வணக்கம், nerupputhamizhan. சீமான் அண்ணன் தலைவரோடு இருக்கக்கூடிய ஃபோட்டோவை நான் தான் எடிட்டிங் பண்ணி கொடுத்தேன், அது பொய், இது பதினேழு வருஷத்துக்கு முன்னாடியே நானாக செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டேங்க அப்படின்னு சொல்கிறவன் பதினேழு வருஷம் கழித்து வந்து சொல்லிகிட்டு இருக்கிறான். இதை ஏன் இதுக்கு முன்னாடி நீ சொல்லலை? ஒவ்வொரு தேர்தல் நடக்கும்போதும் வீடியோ லட்சுமியை கொண்டு வந்து விடுவானுங்க திமுக காரனுங்க. அந்த அம்மா வந்து என் கூட இங்கே இருந்தான், அங்கே இருந்தான், என் கூட அறையில் இருந்தான், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான், அடே மாமா அப்படி இப்படின்னு சொல்லி அது ஒரு வேலை பார்த்துட்டு போகும். இப்போ அதுவும் காணும். அதுக்கு பதிலாக இப்போ எடிட்டிங் பிறந்தவன் வந்திருக்கிறான். ஏன் ஒவ்வொரு தேர்தலின் போதும் வர்றான்? ஏன் இதுக்கு முன்னாடி இவன் ஏன் கருத்தை இவ்வளோ இவ்வளோ காலமாக அந்த கருத்தை பதிவு செய்யலை? இப்போ இருந்து தெரியுதா? எல்லாம் வந்து திமுக காரன் செய்கிற வேலை. எப்படியெல்லாம் அவனுக்கு ஒரு ஐநூறு ஆயிரத்தை கொடுத்துட்டா அவன் வந்து பேட்டியை கொடுத்துட்டு போகிறான். அதுவும் சன் டிவிக்கு. சீமான் அண்ணன் தலைவரோடு புகைப்படம் எடுத்தது உண்மை. இயக்கத்தில் இருந்தவங்க ஏற்கனவே உண்மையினே சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் கனடாவில் இயக்கத்தில் இருக்கக்கூடியவங்க என்கிட்ட கூட உண்மைதான் அண்ணன் வந்தது அப்படின்னு சொன்னாங்க.